மாவட்ட செயலாளர் தோழர் அல்காலித் அவர்களே மற்றும் விசிகவுடைய அனைத்து தோழர்களே, அதே போல் சிபிஐஎம்எல் ரெஸ்டார் கட்சியினுடைய நாகர்கோவில் மாநகர செயலாளர் ராஜ்மோகன் அவர்களே, கணேஷ் அவர்களே, லோக் ஜனசக்தியினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் சிராக் பாஸ்வான் அவர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம் தோழர் தர்மக்கண்ணு பேராசிரியர் அவர்களே, நுகர்வோர் பாதுகாப்பு கழகம் மற்றும் மனித உரிமை கழகத்தினுடைய தலைவர் சிவராமன் அவர்களே மற்றும் நம்முடைய தோழர்கள் அனைவரும், அண்ணன் சதீஷ் பாபு உட்பட அனைத்து தோழர்களே, இப்பகுதியிலே ஆயிரம் கோடி வண்டல் மண் முறைகேடுகளுக்கு நடவடிக்கை கேட்டு நாங்கள் நடத்துகின்ற இந்த என்ன பேசுகிறார்கள் என்பதை கண்காணித்து வருகின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கன்னியாகுமரி மாவட்டத்தில் விவசாயத்தை ஊக்குவிப்பதற்காக, விவசாயத்தை பாதுகாப்பதற்காக, விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய நிர்வாகம் மரியாதைக்குரிய திருமதி அழகுமீனா அவர்கள் தலைமையிலான நிர்வாகம் கடந்த சில மாதங்களுக்கு முன்னால் வண்டல் மண் இலவசமாக விவசாய தேவைக்காக விவசாயிகள் எடுத்துக் கொள்ளலாம் அப்படி ஒரு உத்தரவை கொடுத்தார்கள். ஆனால் விவசாயிகள் விவசாயத்திற்காக வண்டல் மண் எடுத்துக் கொள்ளலாம் என்ற உத்தரவை பயன்படுத்தி கன்னியாகுமரி மாவட்டத்தில் நெடுஞ்சாலைகளிலே இதே மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், பொதுப்பணித்துறை அதிகாரிகள், தாசில்தார்கள், ஏடி மைன்ஸ் உட்பட சம்பந்தப்பட்ட அனைத்து துறை அதிகாரிகளும் நேரடியாக கண்கூடாக பார்க்கின்ற மெயின் ரோட்டில் பட்டவர்த்தனமாக வயல்வெளிகளை அழித்து, விவசாய நிலங்களை அழித்து, விவசாயத்திற்காக எடுக்கப்பட்ட வண்டல் மண்ணை கொட்டி பிளாட் அமைத்திருக்கின்றார்கள். நான் கேட்கின்றேன், ஒரு தொழில் வளரட்டும், நாங்கள் அதற்கு எதிர்ப்பு அல்ல. அதற்கென்று சட்டம் என்று ஒன்று இருக்கு. அந்த சட்டத்துக்கு உட்பட்டுத்தான் செயல்பட வேண்டும் ரியல் எஸ்டேட் அதிபர்கள். ஆனால் கண்மூடித்தனமாக மாவட்டத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தை திராவிட முன்னேற்ற கழக அரசு வெட்கக்கேடாக ஒரு நிர்வாகத்தை இந்த மாவட்டத்தில் நடத்தி இருக்கின்றது என்ற ஒரு சூழ்நிலையை பயன்படுத்திக் கொண்டு இந்த ரியல் எஸ்டேட் அதிபர்கள் பட்டவர்த்தனமாக பிளாட்டுகளை நிரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கும் பாருங்க, ஒவ்வொரு பிளாட்லையும் எட்டு கிட்டாச்சி பத்து கிட்டாச்சி இன்றைய தேதியில் இருக்கின்றது. இன்னும் குளங்களில் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் மண். நாங்கள் என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், நீங்கள் இலவசமாக இந்த மண்ணை எடுப்பதற்கு பதிலாக நீங்கள் இதை கமர்ஷியல் பர்பஸுக்கு வித்திருக்கலாம். இதன் பின் விளைவு என்ன என்று சொன்னால், ரியல் எஸ்டேட் அதிபர்களுக்கு மட்டும்தான் மண்ணில் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அதை சார்ந்த விவசாயி போர்வையில் இந்த ரியல் எஸ்டேட் அதிபர்கள் தான் மண் அள்ளி கொண்டிருக்கின்றார்கள், அள்ளியுள்ளார்கள். ஒரு அஞ்சு சென்ட் இடம் இருக்குது, அதுல ஒரு அரை சென்ட் இடம் பள்ளமா இருக்குது, அதுக்கு ஒரு மூணு டெம்போ மண்ணு வேணும்னு கேட்டா ஒரு டெம்போ மண்ணுக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுக்கணும். அழகுமீனா அவர்களே கவனமாக கேளுங்கள், நாலாயிரம் ரூபாய் ஒரு லோடு மண்ணுக்கு, ஒரு டெம்போ மண்ணுக்கு மாவட்ட நிர்வாகம் இலவசமாக வழங்குது. இங்க மணல் மாஃபியாக்கள் விவசாயினுடைய போர்வையிலே நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கொள்ளை விலை. நான் கேட்கின்றேன், இது என்ன நியாயம்? அதே போல செங்கல் சூளை, செங்கல் சூளை அதிபர்களுக்கு இலவசமாக கொடுத்திருக்கலாம். மண்ணை செங்கல் சூளை தொழில் முனைவோர்களும் எடுத்துக் கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு செங்கல் சூளைக்காரர்கள், பானைச்சட்டிக்காரர்கள் ஒரு லோடு வண்டல் மண் நாலாயிரம் ரூபாய் ஒரு டெம்போ, ஒரு யூனிட் மண், ஒரு யூனிட் குளத்து மண்ணுக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுத்து எடுத்திருக்காங்க. எவ்வளவு வெட்கக்கேடான விஷயம். ஆரல்வாய் முனையிலிருந்து பூதப்பாண்டி போகக்கூடிய அந்த சாலையில பாருங்க, இருபுறமும் ஒவ்வொரு செங்கல் சூளையில அடிக்க குமிச்சு போட்டிருக்க மண்ணு, ஒரு லோடு மண்ணு ஒரு யூனிட் நாலாயிரம் ரூபாய் வச்சு வாங்கியிருக்காங்க. அழகுமீனா அவர்களே, இது என்ன நியாயம்? நாங்கள் நீங்கள் காலையிலே நாங்கள் செய்தித்தாளை பிரிக்கின்ற போது களியக்காவிளையிலே அந்த இதை சென்று பார்த்தேன், இங்கே ஊனமுற்றோரை போய் பார்த்தேன், இந்த பள்ளியிலே போய் பார்த்தேன், அங்கே போய் பார்த்தேன், இதை போய் பார்த்தேன் என்று நீங்கள் செய்தி போடுகிறீர்கள். இங்கெல்லாம் போறீங்கல்ல, ஏன் சாலையில அந்த காருக்குள்ள வந்து தூங்கவா செய்வீங்க? சைடு பார்க்க மாட்டீங்க? சைடு பார்த்து பாருங்க, சைடு பாருங்க. அழகுமீனா, இந்த மாவட்ட மக்களுடைய செல்வ வளங்கள் எப்படி இருக்கின்றது? நீங்க இங்கிருந்து களியக்காவிளை சாலைக்கு சென்றீர்கள் என்று சொன்னால், தக்கலை மார்த்தாண்டம் திங்கள் சந்தை போறீர்கள் என்று சொன்னால், தோன்றியூர் சைடுல இடது பக்கம் வலது பக்கம் பாருங்க, மலை காணல, மலையை காணவில்லை, மேற்கு தொடர்ச்சி மலை காணவில்லை. ஏன் உங்கள் கண் தெரியாதா? இந்த மலை எங்க போச்சு? எவ்வளவு யூனிட் மண் எடுத்திருக்காங்க, எவ்வளவு யூனிட் கல் எடுத்திருக்காங்க, என்ன எடுத்திருக்காங்க, இதையெல்லாம் நீங்க பார்க்கணும்ல. பார்க்கணுமா பார்க்க வேண்டாமா?
பார்க்கவே இல்லை. ஏழு மனுஷன் கூப்பிட்டு கேட்கணுமா கேட்கண்டாமா? கேட்கல. இந்த மாவட்டத்துடைய அழகு நிர்வாகத்தின் மிக சீர்கேடு என்ன என்று சொன்னால் அனைத்து துறையும் கேவலமாக இருக்கின்றது. நாகர்கோவில் மாநகராட்சியில் இதே மீனாதேவி அவர்களுடைய சொந்த வார்டு, பாரதிய ஜனதா கட்சியுடைய இரண்டு முறை சேர்மனாக இருந்தவருடைய வார்டு. நாகர்கோவில் போறீங்கன்னா பதினஞ்சு அடி பள்ளம். இதே பிளாட்ஃபார்ம்ல அந்த சுரங்கப்பாதை பக்கத்துல பதினஞ்சு அடி பள்ளம். பேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல ஓட்டி இன்னைக்கு பத்தாயிரம் பதினாயிரம் மக்கள் பார்த்திருக்கு. ஒரு மீனாதேவ் இந்த மாவட்டத்தில் மேயர் வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பு அடைந்திருக்கின்றார்கள். மிக குறைந்த உறுப்பினர் ஓட்டு எண்ணிக்கை எண்ணிக்கையில இப்ப பார்க்கணுமா பார்க்கணுமா? செட்டு வளர்த்து பார்ப்பாங்க. நான் கேட்கிறேன், நாகர்கோவில் மாநகராட்சியில கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாய் கிட்ட வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லிட்டு பேப்பர்ல போடுங்க. சாதாரண ஒரு ஓட நடைபாதைகள், சாதாரண நடைபாதைகளை கூட கண்டுகொள்ள முடியாத ஒரு கேவலமான நிர்வாகம். நான் ஆணையருக்கு அனுப்பியிருக்கேன். என்னாச்சு? ஒரு குழந்தையோ ஒரு பாதசாரிகளோ கீழே விழுந்துட்டாங்க, உயிரிழந்துட்டாங்கன்னு சொன்னா அன்னைக்குதான் நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களா? அதே போல நாங்க இந்த வண்டல் மண் பிரச்சனை, சாதாரணமாக சாதாரண பிரச்சனைகளுக்கு கூட இந்த மாவட்ட நிர்வாகத்தால் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை. நான் சொல்லுகிறேன் இன்னொரு விஷயம், வண்டல் மண் ரியல் எஸ்டேட் அதிபர்கள் சுரேஷ் ராஜன் அவர்களுடைய பினாமியாக செயல்படக்கூடிய நிறுவனங்கள் தான் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய அனைத்து செல்வந்தர்களுடைய பணங்களும் அங்கே முதலீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த ரியல் எஸ்டேட் அதிபர்கள் கல்படி குளத்துல மண் எடுக்கிறாங்க. கல்படி குளத்துல மண் எடுக்கிறாங்க. ரோடே எவ்வளவுதான் இருக்கும். ஒரு ரோடு சாலை வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி இருபத்தி நாலு அடி இருக்கும். அந்த சைடு ஒரு பதினஞ்சு அடி பள்ளத்துல வயல் இருக்கு, கல்படி பாசன பகுதி. இந்த பக்கத்துல ஒரு குளம் இருக்கு. குளத்துக்கு நீர் நேர போனீங்கன்னா கால்வாய் இருக்கு. அந்த கால்வாயினுடைய இருபுறமும் இப்ப இந்த இதுல இருந்து இதுவரை எல்கை இருக்குன்னா அந்த எல்கையில இருபது அடி இருபத்தஞ்சு அடி தாத்து மண் எடுத்திருக்காங்க. நான் கேட்கிறேன், இந்த ரோடை ஒட்டி இந்த கோடை ஒட்டி இதுல ரெண்டு அடி மூணு அடி உயரத்துல இதுல இருந்து இருபது அடி மண்ணை தாத்து எடுத்தா மண் அரிப்பு ஏற்படுமா ஏற்படாதா? தண்ணி வரும்போது தண்ணி நிரம்பும் போது கொஞ்சம் கொஞ்சமா மண்ணு போகும். அப்படியே அந்த ரோடு அப்படி நிற்கும். என்னைக்காவது ஒரு நாள் என்ன செய்யும், ரோடு வந்து உள்ள விழும். ஒரு காலை நேரங்கள்ல இல்ல மாலை நேரங்கள்ல ஒரு நூறு நூற்றி இருபது பேசஞ்சரோட வரக்கூடிய ஒரு ஒரு ஸ்கூல் வண்டி அல்லது ஒரு அரசு பேருந்தோ ஒரு ஏதோ ஒரு பேருந்து ஒரு பேருந்து ஒரு ஐம்பது நூறு ஆட்களோட வரக்கூடிய கல்லூரி வாகனமோ ஒண்ணு உள்ள விழுந்துட்டு எப்படி எடுப்பீங்க? எப்படி காப்பாற்ற முடியும்?
முப்பது அடி இருபது அடி ஆழத்துல தண்ணி கிடக்கும் போது நீங்க அவருடைய நம்முடைய பாதிக்கப்பட்ட நம்ம நம்முடைய உயிரை பார்ப்போமா, அடுத்த உயிரை பார்ப்போமா? அது ரோட்ல இருந்து பார்க்கும்போது சாடி ஓடி போய் ஒரு ஆளை தூக்க முடியுமா? நம்மளே தத்தளிச்சுட்டு இருப்போம். இருபத்தஞ்சு அடி மனசாட்சி வேண்டாம். ஒரு பதினஞ்சு அடி உயரத்து தண்ணி கிடந்தா எப்படி ஒரு பஸ் உள்ள விழுந்தா தூக்குவீங்க? ஓரளவுக்கு மனசாட்சி வேணும். ஒரு மனசாட்சியே இல்லாத அழகுமீனா நிர்வாகம். நான் கேட்கிறேன், இவ்வளவு தூரம் இவ்வளவு பிரச்சனை, கிட்டத்தட்ட முப்பது நாட்களாச்சு. அமலாக்க பிரிவுக்கு விசாரணை கேட்டு சிபிஐக்கு தபால் அனுப்பியிருக்கோம், சம்பந்தப்பட்ட துறை மந்திரிகளுக்கு அனுப்பியிருக்கோம், மத்திய அரசாங்கத்துடைய அனைத்து துறைகளுக்கும் சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அனுப்பியிருக்கோம். அழகு மீனா மீத இடி விசாரணை வேணும். அவர்கள் கீழ் செயல்படக்கூடிய தாசில்தார்கள், ஆறு தாசில்தார்கள், ஏடி மைன்ஸ், இந்த பிடபிள்யூடி பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் உட்பட அதிகாரிகள் மீது நடவடிக்கை வேண்டும் என்று மனு கொடுத்திருக்கின்றோம். இன்னைக்கு வரைக்கும் நரேந்திர மோடியினுடைய இடி அழகு மீனாவை கண்டு அஞ்சி நடுங்குகிறது. நான் கேட்கின்றேன், செந்தில் பாலாஜி ஒரு அமைச்சர், ஒரு அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் எல்லா தூக்கி அவன் நெஞ்சு வலிக்கு சொன்னவரை கூட விடாம குடிச்ச அமலாக்கத்துறை மத்திய நரேந்திர மோடியினுடைய இடி டிபார்ட்மெண்ட் தலைமைச் செயலகத்துக்குள்ள ஏறி விசாரணை நடத்தின இடி டிபார்ட்மெண்ட் கன்னியாகுமரியில் உள்ள அழகு மீனாவை கண்டு அஞ்சை நடுங்குவது ஏன்? இதுதான் என்னுடைய கோரிக்கை. ஏன் அழகு மீனாவின் மீது ஏன் ஓடுது? ஏன் இடி வர முடியாதா? இல்ல விஜிலன்ஸ் என்கொயரி போடக்கூடாதா? இவ்வளவு தூரம் பிரச்சனை வந்துட்டு இருக்கு. ஆயிரம் கோடிக்கு மேல விடிய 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 மண்ணு. இந்த மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளருக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் நான் உடனடியாக அதே பகுதியிலிருந்து வீடியோ எடுத்து அனுப்பி கொடுத்தேன். ஸ்பாட்ல இருந்து அனுப்பி கொடுத்தேன். அழகு மீனா போன் எடுக்கல, பிசி கலெக்டர் பிசி போன் எடுக்காங்க. இதுவரைக்கும் எந்த மாவட்ட ஆட்சியர் இது போல இருந்தது கிடையாது. ஆனால் மூன்று முறை மாவட்டத்துடைய காவல் கண்காணிப்பாளர் லைன்ல வந்து இது எந்த இடத்துல இந்த சம்பவம் நடக்குது, இந்த கொலை எப்படி வரணும், இது எந்த பகுதியில இருக்கு, இதெல்லாம் கேட்டாங்க. இது என்ன செய்யலாம், அடுத்த கட்டம் நம்ம என்ன செய்யலாம், எவ்வளவு பாஸ் கொடுத்திருப்பாங்க, இது யார் எடுக்கிறது, எல்லா விவரமும் கேட்டாங்க. அங்க போய் ஸ்பாட் டைம் போய் பார்த்தாங்க. ஆனா மாவட்டத்தினுடைய ஆட்சியர் மிக ஏன்னு கூட கேட்கல, அது என்னன்னு கூட பார்க்கல. எவ்வளவு கேவலம். நான் கேட்கிறேன், இவ்வளவு பிளாட்டு போட்டு இந்த குளத்துல உள்ள மண்ணெல்லாம் விவசாயத்தை வாழ வைக்கன்னு சொல்லி வயல்ல கொண்டு தட்டி வச்சு தட்டிட்டு அதுல கல்லு போட்டுருக்கு, அந்த கல்லை புடிங்கிட்டு வாழையா தண்ணியை நடு, இது நிரந்தர விவசாய நிலம். எந்தெந்த சர்வே எண்களுக்கு எந்தெந்த சர்வே எண்களுக்கு வண்டல் மண் எடுக்க அனுமதி வழங்கி இருக்கின்றதோ அந்த சர்வே எண்கள் நிரந்தர விவசாய நிலம். அறிவிங்க, குளங்களை ஆய்வு பண்ணுங்க. ஏன் மாவட்ட ஆட்சியர் ஏன் குளங்களை போய் பார்க்க கூடாதா? குளத்தை அளங்க, எவ்வளவு யூனிட்டுக்கு எந்த அதிகாரியால் பாஸ் வழங்கப்பட்டிருக்கின்றது, யார் யாருக்கு எவ்வளவு வழங்கப்பட்டிருக்கிறது, மொத்த பாஸ்.
குளத்தாளங்க எவ்வளவு யூனிட் மண்ணை எக்ஸஸ் எடுத்துருக்கு, தூக்கி உடனே தூக்கி அந்த தாசில்தார், ஏடி மைன்ஸ், பிடிஓ இன்ஜினியர் வசதி எல்லாத்தையும் தூக்கி உள்ள போடுங்க. அதோட பிரச்சனை முடியும் இல்ல. ஏன் அதிகாரி அதிகாரி தப்பு பண்ண நடவடிக்கை எடுக்க கூடாதா? ஏன் அதிகாரிக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு? ஏன் பொதுப்பணித்துறை அதிகாரி ஒவ்வொரு வயல்களையும் ஒவ்வொரு வயல்களையும் தண்ணீர் தேங்காது, தண்ணீர் தேங்காது அப்படி சர்டிபிகேட் எல்லா வயலுக்கும் சர்டிபிகேட் கொடுத்த முன்னாடி இருக்கக்கூடிய பிடபிள்யூ ஆபீசர், ஏன் பிடபிள்யூ ஆபீசர் செய்ய தப்புக்கு நடவடிக்கை எடுத்தா ஏன் போலீஸ் வந்து பிடிக்குமா? மாவட்ட ஆட்சியரை கேட்கிறேன். இல்ல இந்த பிடபிள்யூடி ஆபீஸுக்கு இந்த தண்ணி தேங்காத சர்டிபிகேட் கொண்டு வில்லேஜ் ஆபீசர் முதல் தாசில்தார் தாசில்தார் வரைக்கும் தரிசு நிலோடு ஒரு சான்று வாங்க போறோம். சும்மா ஒன்றும் பிளாட்டு போட முடியாது. பிளாட்டு போடணும், அந்த இடத்துல விவசாய இடத்துல வீடு போடணும்னா கண்டிப்பா தண்ணி தேங்காது பிடபிள்யூடி சர்டிபிகேட் கொடுக்கணும். பிடபிள்யூடி சர்டிபிகேட்டை கொண்டு போய் தாசில்தார் தரிசு நில சான்று கொடுக்கணும். தரிசு நில சான்றை வச்சு தான் பஞ்சாயத்து ஆபீஸ், கிராம பஞ்சாயத்துனா தலைவருக்கு எக்ஸிக்யூட்டிவ், இப்ப பிடிஓ, டவுன் பஞ்சாயத்துன்னு சொன்னா இஓ எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர் செயலாட்சியர். அதே மாதிரி மாநகராட்சியில எல்லாம் டைரக்டா mayor, town planning office. Town planning எல்லாம் ரொம்ப மோசம். கொல்ல அவ்வளவு வயல்களை அழிக்கிறதுக்கே இந்த ஒரு டிபார்ட்மெண்ட். இதுக்கெல்லாம் சும்மா தூக்கி போட்டு தூர போட்டு போக முடியாது. எவன் பாட்டு பழைய மாதிரி வித்துட்டு போக முடியாது. சாமர்த்தியம் வித்துட்டு போறான். இவரை கொள்ளை அடிக்கணும்னே ஒரு டிபார்ட்மெண்ட் டிடிசிபி. எதுக்கு டிடிசிபி? இல்ல நீ டிடிசிபி வச்சு நீ என்ன பண்ணணும்? ஏதாவது வயல்ல பிளாட்டு போட தடுத்தியா? நீ அதுக்கு அப்ரூவ்டு வழங்கு. வயல்ல பிளாட்டு போடுறதுக்கு அப்ரூவ்டு வழங்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட். எவ்வளவு கேவலம். இதெல்லாம் தாண்டி பத்திரப்பதிவுத்துறை. நான் கேட்கிறேன், மாவட்டத்தினுடைய நிலைமை மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாடு வெக்கக்கேடான சர்க்கார். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மரியாதைக்குரிய ஸ்டாலினுடைய அரசு மிக மோசம். எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சியை விட பல மடங்கு மோசம். எடப்பாடி பழனிசாமியை கோயிலில் கட்டி கும்பிடலாம் இந்த விடியல் அரசை பார்க்கின்ற போது. விடியல் இருக்கின்றது. கருணாநிதியுடைய குடும்பத்தாருக்கு விடியல், திமுக கட்சியினுடைய மாவட்ட செயலாளருக்கு விடியல், திமுகவுடைய மேயர் கவுன்சிலருக்கு விடியல், திமுகவுடைய அமைச்சர்களுக்கு விடியல். ஆனால் இந்த அமைச்சர்கள் எல்லாம் ஆட்டி படைத்த அமலாக்கத்துறை அழகு மீனாவை கண்டு அஞ்சுகிறார். கன்னியாகுமரி மாவட்டம் கரண்ட் மாதிரி ஷாக் அடிக்கும். நான் கேட்கிறேன், இதுக்கு காரணம் பாஜக காரங்க நிறைய பேர் குளத்துல மண்ணெழுதாடு ஒரு தகவல். இவனை தான் ஈடிய வராத, ஈடிய வராத. ஏன் பிஜேபி இப்படி தரம் கெட்டு செயல்படணும்? நான் கேட்கிறேன், கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய நாகர்கோவில் மாநகராட்சியினுடைய இரண்டு முறை நகராட்சி சேர்மனாக இருந்த ஒரு மீராதேவி, அந்த அம்மையாருடைய ஒரு மாநகராட்சியினுடைய ஊழல் முறைகளை பற்றியோ தரமற்ற சாலைகளை பற்றியோ இல்லை, அவர்களுடைய வார்டிலே இருக்கின்ற இந்த பெரிய பள்ளம் ஒரு நாள் ஒரு நொடிக்கு பத்து பத்து நூறு நூத்தி ஐம்பது பேர் போகக்கூடிய இந்த என்ன சுரங்கப்பாதை, பஸ் ஸ்டாண்டுக்குள்ள சுரங்கப்பாதை.
இதுக்கு முன்ன கிடக்கு பதினஞ்சு அடி பள்ளம். கமிஷனர் போய் பார்த்தார். அது திருமால் கவுன்சிலர் போன் போட்டு சொல்லி இங்க ஒருத்தன் சாமி அடிக்கிட்டு இருக்கான், உண்ணாவிரதம் இருக்க போறான்னு சொல்றான். யார் படுக்க அந்த ஓடைக்குள்ள போய் தவம் இருக்க போறான் மணவை கண்ணு. சிபிஎம் ரசாயன கட்சிக்காரன் அந்த ஓடைக்குள் பதினஞ்சு அடி பள்ளத்துக்குள் தவம் இருக்க போகிறான். எப்படி நரேந்திர மோடி தேர்தல் நேரத்தில் சொந்த கட்சிக்காரனை கண்டு அஞ்சு நடுங்கி தமிழ்நாட்டில் தஞ்சம் பிழைத்து விவேகானந்த பாறையில் தவம் இருந்தாரோ அதே போல மணவைக்கண்ணன் நக்சல்பாரி போர் முழக்கம் இந்த ஓடையிலே தவம் இருக்க போகிறது என்று சொன்னவுடன் ஆணையர் ஓடி வந்தார். அந்த ஓடையில ஒரு ஸ்லாப்பு போடுறதுக்கு ஒரு ஸ்லாப் எங்க எவ்வளவு ஸ்லாப்பு பிடிச்சு போடுறதுக்கு எவ்வளவோ அரசாட்சி வேணும். வீணாதை வாய்வதற்காரனுக்கு பெரிய கதை உண்டு. ஏற்கனவே அவங்க அடிச்ச கதையெல்லாம் வச்சு விரட்டி இருக்கான். நம்ம அது சரியான விரட்டு. ஏற்கனவே எப்படி ஏற்கனவே மெடிக்கல் காலேஜ் பெங்களூர் இருக்குன்னு சொன்னாங்க, நான் பார்த்ததில்லை. சொல்றாங்க, பொதுமக்கள் மத்தியில பேசுறாங்க. அப்படி எல்லாம் இருக்கும் தலைவர. அதனாலதான் அந்த அம்மா பயந்துருக்காங்க. அதே போல நாகர்கோவில் மாநகராட்சியினுடைய பதிமூணு பெர்சன்டேஜ் கமிஷன், ஒரு ரூபா ரெண்டு ரூபா பதிமூணு சதவீதம், நூறு ஒரு கோடி ரூபா, ஒரு லட்சம் ரூபா இல்ல ஒரு கோடி ரூபா பணி நடந்துன்னு சொன்னா பதிமூணு பெர்சன்டேஜ் கமிஷன் நம்ம அண்ணனை எல்லாம் கிளியர் பண்ணிடுவோம். ஏழு பெர்சன்டேஜ் கட்சி தலைமைக்கு அப்படியே போயிடும். ஏழு பெர்சன்டேஜ் அப்படியே போயிடும். ரெண்டு பெர்சன்டேஜ்ல நாற்பத்தி எட்டு பேருக்கு பங்கு. ஒரு கவுன்சிலர் மட்டும் ரூபா வாங்க, உதயகுமார். உதயகுமார் மட்டும் சண்டை போட்டு சண்டை போட்டு அவனுக்கு ரூபா கொடுக்கலையா இல்ல ரூபா வாங்கலைன்னு கிடைக்காதனால சொல்லான்னு அவரை தவிர பாக்கி அவ்வளவு வரும் நாற்பத்தி எட்டு பர்சன்ட், நாற்பத்தி எட்டா பங்கு பங்கு வச்சு ரெண்டு பர்சன்டேஜ் முடிச்சு. அமைச்சருக்கு ஒரு பர்சன்டேஜ், ஏழு ரெண்டரை ஒன்பதரை பர்சன்டேஜ், ஒரு பர்சன்டேஜ் நாலு மண்டல சேர்மனுக்கு. அப்ப ஏழரை ஒண்ணு எட்டரை, ஏழு ஏழு ரெண்டு ஒன்பதரை ஒண்ணு பத்தரை பத்தரை. அடுத்த அரை பர்சன்டேஜ் வந்து துணை மேயர், துணை மேயருக்கு அரை பர்சன்டேஜ் பதினொன்னு ரெண்டு பர்சன்டேஜ் நம்ம ராசாவு. அப்ப இங்க மொத்தம் என்னன்னா என்ன பண்ணாலும் சரி உள்ளது கரெக்ட், ஈக்குவல் சார் கேட்கிறாரு. தேர்தல் நேரத்தில் பிரச்சாரம் சொன்னாரு, எங்க ஆட்சியில யாருமே எந்த கவுன்சிலருமே போராட்டம் நடத்தல, போராட்டம் நடத்தல, பாஜக காரன் கூட போராட்டம் நடத்தல. மேயருடைய சாதனை இந்த நாகர்கோவில் மாநகராட்சியில மேயருடைய சாதனை என்னன்னு சொன்னா பாஜக காரன் கூட போராட்டம் நடத்தல, என்ன கரெக்டா வாங்கிட்டு விசுவாசமா இருக்கு. ஆனா கண்டிப்பா இந்த மாவட்டத்தினுடைய நாகர்கோவில் மாநகராட்சியில மாநகராட்சியில நம்ம மேயரா இருக்கக்கூடிய அண்ணன் தான் கண்டிப்பா சட்டமன்ற உறுப்பினர் ஆவார், அதுவும் தெரியும். ஏன்னா இந்த விசுவாசத்தை கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் தேர்தலிலே காட்டுவார்கள். அதனால நான் அண்ணன் வந்து சட்டமன்ற உறுப்பினர் இல்ல, அவர் அமைச்சராக வேண்டும், அவர் டாஸ்மார்க் அமைச்சராக வேண்டும். அப்பதான் நீதிமான். டாஸ்மார்க் அமைச்சராக எங்கள் அண்ணன் பாசமிகுந்த அண்ணன் மகேஷ் அவர்கள் வர வேண்டும். கண்டிப்பாக நாகர்கோவில் சட்டமன்றத்தில் அவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆவார் என்பது மாற்று கருத்து இல்லை. அதுவும் உங்கள் மத்தியிலே சொல்கிறேன். அதே போல அண்ணன் அவர்கள் கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களுடைய வாக்கை பெறுவார்கள். இங்கே போட்டியிடுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான அணிகள் கிறிஸ்தவ இஸ்லாமியருடைய வாக்கு தான் அவருடைய நம்பிக்கையான வாக்கு. ஆனால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மன்னர் மார்த்தாண்டவர்மா காலத்தில் மன்னர் மார்த்தாண்டவர்மா அரசும் அரச சபையால் பிரிட்டிஷ் சர்க்கார், பிரிட்டிஷ் இங்கிலாந்து கன்னியாசிமார்கள் கன்னியாசிரிமார்கள் நடத்திய டிபி ஆஸ்பத்திரி காசநோய் மருத்துவமனையில் அவர்கள் தங்கியிருந்து மக்களுக்கு பணி செய்கின்ற போது அவர்கள் வழிபட்ட வழிபாட்டு தலம் இன்றைக்கு பட்டவர்த்தனமாக பொதுமக்கள் பார்வைக்கு வந்திருக்கின்றது. மாண்புமிகு மாவட்ட அழகுமீனா அவர்கள் நிர்வாகம் செய்தது ஒரே ஒரு சாதனை, அந்த மரக்கிளையை வெட்டியது. அவருடைய அழகுமீனா அவருடைய நிர்வாகத்தினுடைய சாதனையாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் சங்கிகளுக்கு ஒரு மரண பயத்தை கொடுக்கின்ற ஒரு ஆர்சி சர்ச்சை மன்னர் மார்த்தாண்ட வர்மா அரச சபையால் அங்கீகரிக்கப்பட்ட கிறிஸ்தவ வெளிநாட்டு கன்னியாஸ்திரி பெண்மணிகள் தங்கியிருந்து மக்களுக்கு சேவையாற்றி அங்கே வழிபட்டு சென்ற இந்த கிறிஸ்தவ ஆலயம் இன்றைக்கு பொதுமக்கள் பார்வைக்கு வெளிவந்திருக்கின்றது. இறைவனாக அந்த இயேசு கிறிஸ்து அவர்கள் இன்றைக்கு கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்கு தேர்தல் நேரத்திலே காட்டியிருக்கின்றது. சிலுவை சிலுவை இருக்கின்றது. உடனடியாக மாவட்ட ஆட்சியர் என்ன செய்ய வேண்டும், அழகுமீனா என்ன செய்ய வேண்டும்? உடனடியாக ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சென்று அந்த பகுதி ஆய்வு நடத்த வேண்டும். அங்கே மூன்று கல்வெட்டுகள் இருக்கின்றது. கிறிஸ்தவ கன்னியாஸ்திரி அவர்கள் அந்த சபையிலே நடத்தி வந்த நேரத்தில் ஆராதனை நடத்துவதற்கான அந்த மேடை உள்ளே இருக்கின்றது. அந்த மேடை இருக்கின்றது, அதற்கு அடையாளம் இருக்கின்றது, அங்கே கல்வெட்டுகள் இருக்கின்றது. பிரிட்டிஷ் சர்க்கார் அங்கீகாரம் வழங்கி மன்னர் மார்த்தாண்டவர்மா அரசு அன்றைக்கு தானமாக அந்த கன்னியாஸ்திரி அவர்களுக்கு காச நோய் பாதிக்கப்பட்ட நோய்வாய்ப்பட்ட மக்களை பாதுகாப்பதற்காக, அவர்களுக்கு மருத்துவ உதவி செய்வதற்காக, கன்னியாஸ்திரிகளுக்கு அந்த சேவை செய்வதற்காக அவர்களுக்காக வழங்கிய அந்த ஆலயத்தை இன்றைக்கு ஆலயம் இன்றைக்கு அழகுமீனா நிர்வாகத்தில் பளிச்சென்று சிலுவை வெளியே வந்திருக்கின்றது. சிலுவையை பாதுகாப்போம், வழிபாட்டு ஸ்தலத்தை பாதுகாப்போம். அப்படி மாவட்டத்தில் சங் பரிவார கும்பலுக்கு சங் பரிவார கும்பல்களுக்கு இந்த மாவட்ட நிர்வாகம், அழகுமீனா நிர்வாகம் அடிபணியுமானால் கண்டிப்பாக மணவைக்கண்ணன் மாவீரன் மணவைக்கண்ணன் தலைமையில் கிறிஸ்தவ ஆலயத்தில் ஆராதனை நடத்துவேன். என்ன வந்தாலும் பரவாயில்லை. நான் ஏற்கனவே இந்த மாவட்டத்தில் பதினாறு நாள் ஜெயில பார்த்தாச்சு. முன்னாடி நான் ஜெயில ஓரமா அந்த ஓட்ட வழியா பார்ப்பேன், உள்ள என்ன இருக்கு, உள்ள ஒண்ணும் தெரியாது, ரெண்டு மூணு டப்பா தான் தெரியும். உள்ள உள்ள உத்து பார்த்தேன். ஆனா இதுதான் ஜெயிலு, இவ்வளவு தான் மேட்ரு, மேட்ரு இவ்வளவு தான். இங்க கிடந்தா கத்தி கத்தி சாப்பிடணும், கத்தி கத்தி பிச்சை எடுத்து சாப்பிடணும். அங்க டீசென்ட் சாப்பாடு, பொண்டாட்டி கூட அப்படி கவனிக்க மாட்டான், அந்த மாதிரி கவனிப்பு அங்க சொன்னாங்க. பரி அங்க இருந்து சூப்பர்.